ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இது மூட்டை ரெண்டு மூட்டை இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மூட்டையை பிரித்து பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆர்டர் கொடுத்து ரெண்டு ஆர்டர் வெற்றிகரமாக முடிஞ்சு ரெண்டு பேர் நமக்கு வந்து நல்லபடியாக கொரியர் அனுப்பி விட்ருக்காங்க. அது தாங்க நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். பிரித்து பார்த்தா ஒயர் கூடையெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க, நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. நம்ம வந்து இப்போ அந்த மூட்டையை பிரிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. ஏன்னா மூட்டை வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தச்சு நல்லா அழகாக சேஃப்டியாக எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த மூட்டை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சென்னையிலேருந்து ஒரு அம்மா தான் நம்மளுக்கு ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அதை பிரித்து பார்ப்போம். அதில் எத்தனை ஒயர் கூட இருக்குது, என்னென்ன மாடலில் இருக்குது, எப்படி இருக்குது, என்ன கலரில் இருக்குது, அதை நம்ம வந்து எடுத்து பார்த்துட்டு அதை நம்ம எப்படி சேல்ஸ் பண்ண முடியுன்றதை பார்ப்போம் வாங்க. ஒரு வழியாக ரெண்டு பேருமா சேர்ந்து இதை பிரித்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோங்க. வாங்க நீங்களும் பாருங்கள். ஒயர் கூடையெல்லாம் இதில் எப்படி வந்து அவங்க அழகாக வந்து வச்சு அதை நமக்கு கொரியர் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களும் பாருங்கள். நீங்களும் இது போல் கொரியர் உங்களுக்கு யாருக்காவது அனுப்புறதுக்கு சில பேர் தெரியாமல் இருப்பீங்க, எப்படி பார்சல் பண்ணி அனுப்பணுன்றது. இதை பார்த்தா நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா தோணும். இந்த பார்சல் வந்து நமக்கு சென்னையிலேருந்து தான் வந்திருக்கு. இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன் ரோல் ஒயர் கூட தான். நான் என்ன அளவு சொன்னனோ என்ன கலர் சொன்னனோ அந்த மாதிரி அவங்களும் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. கைப்பிடி தான் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சில பேர் விரும்புவாங்க, சில பேர் வந்து கைப்பிடி இந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் வந்து மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதுனால அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த கூடையை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன் ரோல் ஒயர் கூட தாங்க. ஒன் ரோல் ஒயர் கூட தான் இதில் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரோல் ஒயர் கூடையும் ஒன்று இருக்குது, ஒரு டிசைன் கூடையும் இருக்குது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பார்சல் நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்லா சேஃப்டியாகவே நமக்கு வந்து பொருள் இறங்கிருச்சு. நம்ம வந்து இந்த ஒயர் கூட பிஸ்னஸ் ஆரம்பித்து இந்த ஆறு மாதத்தில் இப்போ தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய சேனல் பார்த்துட்டு அந்த அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க. நானும் ஆர்டர் கொடுத்தேன். அது பிரகாரமாக அவங்களும் எனக்கு வந்து முடித்து எனக்கு கொரியர் அனுப்பிட்டாங்க. நானும் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அவங்களுக்கு அமௌண்ட்டும் கொடுத்துட்டேன். நல்லபடியாக இந்த ஆர்டரை முடித்து கொடுத்த அந்த அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு ஒரு கூடையாக பார்க்கலாங்க. இப்போ நம்ம வந்து அந்த ஒன் ரோல் ஒயர் கூடையெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இதில் வந்து அவங்க வந்து மொத்தம் எட்டு கூடை எனக்கு வந்து அனுப்பியிருக்காங்கங்க. எட்டு கூடமே ஒவ்வொன்றும் ஒரு சைஸ்லேயும் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்லேயும் இருக்குது. எல்லாமே கலர் கலராக தான் இருக்குது. பார்க்க நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம அடுத்த ஆர்டர் அந்த அம்மாவுக்கு ரெடியாக கொடுக்க ரெடியாக தான் இருக்கிறோம். அடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். எவ்வளோ பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கேட்குறாங்க. அவங்கள்ட்ட பேசும்போது தான் தெரியுது, நிறைய பேர் நிறைய வந்து அவங்களுக்குள்ள திறமைகள் இருக்குது, நிறைய டேலண்ட் இருக்குது. எப்படின்னா அவங்க வந்து இப்போ ஒரு சில கூடை மட்டும் இல்லைங்க, நல்லா டிசைன் டிசைன் கூடையாகவும் போடுறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு வருத்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயர் கூடை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நல்லா டிசைனாக நல்லா பார்த்து பார்த்து பின்னுவாங்கங்க.
ஆனால் பார்த்திங்கன்னா அதுக்கான அந்த வருமானம் தாங்க கிடைக்காது. பாதிக்கு பாதி ஒயரில் போய்டும், பாதிக்கு பாதி தாங்க அவங்களுக்கு கூலியே கிடைக்கும். இதை வந்து இன்னொருத்தவங்க வாங்கி இன்னொரு இடத்துல சேல்ஸ் பண்ணணுன்னா அது ரொம்பவே கஷ்டந்தாங்க. இப்போ இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரேட் வச்சு பேசி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அது இல்லாமல் இந்த கொரியர் எனக்கு அனுப்புறதுக்கு எவ்வளோ வெயிட்டு, எவ்வளோ கொரியர் சார்ஜுன்றத முதற்கொண்டு கொரியர் சார்ஜே நானே கொடுத்துட்டேங்க. அவங்களுக்கு என்னால் எந்த வித நஷ்டமும் வரக்கூடாது, அவங்க ஏதோ ஒரு இதுக்காக செய்கிறாங்க, அதில் வந்து நம்ம வந்து நம்மளால் பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்தால் கொரியர் செலவு நானே ஏற்றுக்கிட்டேங்க. இந்த பார்சல் எனக்கு வந்து சென்னையிலேருந்து தான் வந்திருக்கு. நம்ம அடுத்ததாக வந்து இன்னொரு பார்சல் வந்து நமக்கு சுங்குவா சத்திரம்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேருந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த ஊர்லேருந்து அந்த அம்மா வந்து நல்லா கொரியர் பார்சல் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்ப்போங்க. அவங்களுக்கு நம்ம என்ன ஆர்டர் கொடுத்தோம், எந்த சைஸில் கூட பின்ன சொல்லி சொன்னோம், அதை அவங்க எப்படி வந்து பின்னி நமக்கு சேஃப்டியாக அனுப்பியிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அந்த மூட்டைக்கு இந்த மூட்டை தோத்ததில்லைன்ற மாதிரி இப்போ அந்த மூட்டையும் நம்ம பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிசர் வச்சு தான் பிரிச்சுட்டு இருக்கோம். எப்படியோ ஒரு வழியாக பிரித்தாச்சு. இப்போ வாங்க, இதுக்குள்ளே எத்தனை கூடை இருக்குது, என்னென்ன கூடை, எந்த சைஸில் இருக்குது, எப்படி இருக்குது, ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா நாலாக மடித்து அழகாக வச்சுருக்காங்க. ஆனால் இது எடுத்து நம்ம ஸ்டிப்பாக வைக்கணும். இது பார்த்திங்கன்னா மூன்றரை ரோல் வச்சு போட்டிருக்காங்கங்க. ஒரு ரோல் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா ஒயரு. இவங்க வந்து மூணு ரோல் மூன்றரை ரோலுக்கிட்ட இந்த ஒயர் கூடையை பின்னிருக்காங்க. கைப்பிடி எல்லாமே பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த சைஸில் கரெக்டாக போட்டிருக்காங்க. ஹைட்டு அகலம் எல்லாமே வந்து அகலமும் எல்லாமே நான் சொன்ன அதே அளவில் தான் போட்டிருக்காங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. ஓரளவுக்கு வந்து நம்ம இதை வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து எனக்கு மூணாவது ஆர்டரு தாங்க. நான் மூணாவதாக தான் அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்களும் நான் சொன்ன டேட்டுக்குள்ளே கரெக்டாக எனக்கு முடித்து அழகாக கொடுத்துட்டாங்க. அதுக்கான அமௌண்ட்டும் நான் கரெக்டாக அவங்களுக்கு கொடுத்துட்டேன். மொத்தம் அஞ்சு கூடைங்க. அஞ்சு கூடையுமே ஒவ்வொரு கூடையும் ஒவ்வொரு டிசைனு ஒவ்வொரு கலர் காம்பினேஷனில் போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. எல்லா டிசைனும் நல்லாயிருக்கு, எல்லா கலரும் நல்லாயிருக்கு. இந்த கூடையெல்லாம் பின்னி நமக்கு சேஃப்டி நம்ம கொரியர் பண்ணிவிட்டு அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். இவங்களுக்கும் நம்ம அடுத்தடுத்து ஆர்டர் வந்தால் கண்டிப்பாக கொடுக்கலாங்க. இன்னொரு பார்சல் வந்திருக்குங்க. பார்சல் வந்து ரெண்டு நாளாக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் நம்ம கைக்கு வரல. கண்டிப்பாக நாளைக்கு வந்துடும். வந்துச்சுன்னா அந்த பார்சலையும் பிரித்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு கூடையாக வந்து என்ன சைஸில் கூடை அனுப்பியிருக்காங்கன்றதை காமிக்கிறேன். அந்த கூடையும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ இந்த கூடைலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள், கலர் பிடிச்சிருக்கா பாருங்கள், எப்படி பின்னிருக்காங்கன்னு சொல்லுங்கள். நம்ம கொடுத்த ஆர்டரை வந்து ஏற்றுக்கிட்டு அவங்க நல்லபடியாக வந்து நமக்கு முடித்து கரெக்டாக அனுப்பி விட்டுட்டாங்க. இதில் வந்து நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. எல்லாமே நல்லா தான் இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்க ரெடியாக தான் இருக்கோம்.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இது போல் கூட வேணும்னா மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நான் வந்து கொரியர் பண்ணி அனுப்பி விடுறேன். இல்லை உங்களுக்கு கூட பின்ன தெரிஞ்சால் கூட மறக்காமல் சொல்லுங்கள். நான் நிறைய ஆர்டர் வாங்கி கூட உங்களுக்கு தர்றேன். அது பிரகாரம் நீங்கள் வந்து எனக்கு பின்னி கூட எனக்கு இது போல் கொரியர் அனுப்பி விடுங்க. எல்லாம் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஒரு வந்து ஹெல்ப்பு தானே தவிர மற்றபடி இதில் நான் வந்து யாரும் யாரும் அதிகமாக பணம் சம்பாரித்து கோடீஸ்வரங்களாக ஆக முடியாதுங்க. இந்த ஒயர் கூட பின்னுறது வந்து நம்மளுடைய வந்து பாரம்பரியமான ஒரு விஷயந்தாங்க இது. நம்ம அந்த காலத்துலன்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதை சொல்கிற அளவுக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து வயசு ஆகலை. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்து இந்த ஒயர் கூடை பின்னுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எல்லோரும் கும்பல் கும்பலாக உட்காந்துட்டு அழகாக பின்னுவாங்க. இது இல்லை, இது விட நிறைய மாடலில் நிறைய பொம்மை, ஹேண்ட்பேக்கு எல்லா விதமான டிசைன்லேயும் வந்து இந்த ஒயர் கூடை பின்னுறாங்க. நம்ம வந்து அந்த அளவுக்குலாம் வந்து பின்ன அந்தளவுக்கு இன்னும் கற்றுக்கல. ஆனால் இந்த மாதிரி திறமை உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு சான்ஸாக இருக்குதுன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து படிச்சுட்டு வேலைக்கும் போக முடியாமல் வீட்டிலே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நிறைய திறமைகளாக வச்சுக்கிட்டு எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் சில பேர் இருக்கிறாங்கங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது தான் தெரியுது, நல்லா சூப்பராக இந்த ஒயர் கூடலாம் பின்னுறாங்கங்க. நல்லா டிசைன் டிசைனாக பின்னுறாங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளாரே தான் இருக்காங்க. அவங்களுடைய லைஃப்பை அப்படியே முடிஞ்சு போகாமல் இந்த மாதிரி திறமையான விஷயங்களை செய்யும்போது அவங்களுடைய மனசுக்கும் ஒரு வந்து நிம்மதி கிடைக்குங்க. இப்போ இந்த கூடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே சேல்ஸ் பண்ணக்கூடாதுங்க. இதை வந்து நம்ம வந்து அந்த அடியில் குமிழ் வைப்போம்ல, அந்த குமிழ் வாங்கி நம்ம வைக்கணுங்க. குமிழ் வாங்கி வைக்கும் போது அந்த கூடை இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டிப்பாக இருக்கும், அடியில் அழுக்குப்படாமல் இருக்கும். அதனால் வந்து வாங்குறவங்க டக்குன்னு வாம்பாங்க ஒரு அளவுக்கு. அதில் ஒரு பத்து இருபது வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு போகுதுன்னு சொல்லி பார்க்கக்கூடாதுங்க. பார்க்காம நம்ம செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி குமிழ் வாங்கி எல்லா கூடைக்கும் வச்சு சேல்ஸ் பண்ணால் டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடப்பு குச்சி சொருவி போடலைங்க. தொடப்பு குச்சி சொருவி போட்டாக்கா கொரியர் அனுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மடக்கி வைக்கும்போது அந்த குச்சி ஒடிச்சிக்கும். ஒடிச்சிக்கும் போது அப்போ அந்த சரி வராதுங்க, அந்த கூடையே வந்து வீணாக போயிடுங்க. அதனால் தொடப்பு குச்சி சொருவாமல் போட்டால் தான் நமக்கு கொரியர் அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் தொடப்பு குச்சி சொருவாமல் அவங்க போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பின்னுற மாதிரி இருந்தால், நம்ம லோக்கலே சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம அழகாக தொடப்பு குச்சி சொருவி போடலாங்க. இந்த மாதிரி திறமை உள்ளவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. அப்படி உள்ளவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்களும் ஒரு ஆர்டர் வாங்கி இது போல் பின்னி எனக்கு அனுப்பி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.